வணக்கம். தமிழர்களின் மிகப்பெரிய சொத்தான திருக்குறள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை பெரிய புலவர்கள், பண்டிதர்கள், அறிவில் சிறந்த பெருமக்கள் என்ற நிலையோடு நின்று வந்தது. அவர்கள் தங்களுடைய இலக்கியங்களில் திருக்குறளை பயன்படுத்துவதும், தங்களுக்கிடையே நடக்கக்கூடிய சொற்பொழிவுகளில் திருக்குறளை பயன்படுத்துவதும் என்ற ஒரு குறிப்பிட்ட இடத்தோடு அது நின்று வந்தது. கீழே இருக்கக்கூடிய மக்கள், சாதாரண பொதுமக்கள், சாமானியமான மக்கள் என்ற இடம் வரை திருக்குறள் வராமல் இருந்தது. இதிகாச கதைகளும் புராண கதைகளும் மக்களுக்கு கூத்து வடிவிலும் நாடக வடிவிலும் பஜனை பாடல்கள் வடிவிலும் கதா காலட்சேபம் முறையிலும் வந்து சேர்ந்திருந்தது. ஆனால் திருக்குறள் சாதாரண பொதுமக்களை அடையாமல் இருந்தது. இந்த நிலையை மாற்ற எல்லோருக்கும் திருக்குறள் சென்று சேர வேண்டும். ஏழை எளிய மக்களும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரண பொதுமக்களுடைய வாழ்விலும் திருக்குறள் பயன்பட வேண்டும். அதனால் அனைவருக்கும் திருக்குறளை கொண்டு சேர்ப்பதற்காக பொதுமக்களுக்காக திருக்குறள் வகுப்பினை தொடங்கி நடத்த வேண்டும் என்று நினைத்து அதை செயல்படுத்தியவர் வடலூர் ராமலிங்க அடிகளாராகிய வள்ளலார்தாம். தொழுவூர் வேலாயுதம் என்ற பெரும் புலவரை கொண்டு பொதுமக்களுக்கான திருக்குறள் வகுப்புகளை வள்ளலாரே முதன் முதலாக தொடங்கினார். ஏனென்றால் திருக்குறள் என்பது அனைவருக்குமானது. நன்றி, வணக்கம்.